ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டல் கீதாஞ்சலி ஸ்கூலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. 4 இயர்ஸ் ஆகுது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1980 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. சிமெண்ட் ஷீட் பார்த்தோம்னா 700 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இறக்கியிருக்காங்க. மேற்கு பார்த்த சைட் இது. வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இடத்துக்கு மட்டும்தான் விலை சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா மாதம் 4500 ரூபாய் வந்துட்டுருக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 37 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.